கடந்த இரண்டு நாட்களுக்கு முன்பாக ஜிம்மினுடைய உரிமையாளர் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நபர், முப்பத்தி ஐந்து வயது நபர், ரொம்ப சின்ன வயசுங்க, அதாவது மகதீர் முகமது அப்படின்னு சொல்லக்கூடியவர் பயிற்சி செய்யும் போது உயிரிழந்து போயிருக்கிறாரு. அதாவது பாத்ரூம்ல கழிவறையில தான் போயிட்டு மயங்கி உயிரிழந்திருக்கிறாரு. இதற்கான காரணம் என்னவாக இருக்கும் அப்படின்ற பட்சத்துல பார்க்கும் பொழுது, ஒருவேளை டயட்டா இருக்குமோ, ஒருவேளை தண்ணி குடிக்காம செஞ்சதுனால இருக்குமோ, இல்ல புரோட்டீன் பவுடர் எடுத்ததுனால இருக்குமோ, இல்ல ஸ்டெராய்டு யூஸ் பண்ணதுனால இருக்குமோ, இல்ல கொரோனாக்கு அப்புறம் தான் இந்த நிலைமை ஏற்பட்டு இருக்கிறது, அதாவது கொரோனாவில் ஒரு ஊசி போட்டிருப்பாங்க, அதுக்கப்புறமா தான் இந்த பக்க விளைவுகள் ஏற்படுகிறது அப்படின்னு சொல்லக்கூடிய விவாதங்கள் விமர்சனங்களும் எழுந்து கொண்டிருக்கிறது. ஸோ அதுவா இருக்குமோ அப்படின்னு சொல்லிட்டு பல காரணங்களை அடுக்கி கொண்டே வருகிறார்கள். ஸோ உண்மையான காரணம் என்னவாக தான் இருக்கும் என்பது யாருக்கும் இதுவரை புலப்படவில்லை. ஆனால் போலீஸ் தரப்புல என்ன சொல்றாங்கன்னா, அவர் வந்து ரொம்ப மாரடைப்பின் மூலமாக தான் அவர் உயிரிழந்திருக்கிறாரு அப்படின்னு சொல்றதை பதிவிடுறாங்க. ஸோ தொடக்கத்துல நீங்க அந்த வீடியோ சிசிடிவி காட்சி இப்போ வந்து தற்பொழுது வெளியிட்டிருக்கிறார்கள். அதுல வந்து ரொம்ப ஆக்ரோஷமா மூச்சு விடாம ரொம்ப திணறி திணறி அந்த லாட்டுக்கு ஒர்க் அவுட் பண்ணியிருக்கிறாரு. லாட்டுன்னு சொல்லக்கூடியது முதுகு, விங்ஸ்ன்னு சொல்லக்கூடியவாங்க. அதுக்கு தான் வந்து அவர் ஒர்க் அவுட் பண்ணியிருக்கிறாரு. ரொம்ப தீவிரமா ஒர்க் அவுட் பண்ணியிருக்கிறாரு. முன்பு பயிற்சியா அவரும் பயிற்சியாளர் தான். ஆனா பயிற்சியாளராக இருந்த பட்சத்திலும் டச் இல்லை, சரியான ஃபார்ம் இல்லை. ஸோ அந்த ஃபார்ம் இல்லாத காரணத்தினால மூச்சு விடாம ஒரு ஒர்க் அவுட் பண்றதுனால ரத்தம் வந்து அதிகமா ஃப்ளோ ஆயிருக்கும். ஸோ ஆகையால கூட அவருக்கு அங்கேயே மயக்கம் ஏற்பட்டிருக்கலாம். இருந்தாலும் உள்ள போயிட்டு மயக்க நிலை வந்து அங்கேயே உயிரிழந்து போயிருக்கிறாரு. அவர் எப்போ உயிரிழந்துட்டா உயிரிழந்துட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு மருத்துவமனையிலையும் சோதனையில சொல்லியிருக்கிறாங்க. ஸோ இது மட்டும்தான் இப்ப நடந்ததா அப்படின்னு சொல்ல சொன்னா அது வந்து தவறு. இதற்கு முன்னால் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு இருபத்தி ஒண்ணுல புனித்ராஜ் அவருக்கும் நடந்திருக்கு. வெயிட் லிஃப்டிங் பண்ணும்போதே உயிரிழந்திருக்கிறாரு. அவருக்கு முன்பாகவும் பல நடந்திருக்கிறது, பின்பாகவும் பல நடந்திருக்கிறது. ஃபார் எக்ஸாம்பிளுக்கு வந்து பாத்தீங்கன்னா கொரட்டூர், சென்னை கொரட்டூர்ல வந்து ஒரு ஜிம் ட்ரெயினர், அதாவது ஹேபின்னு சொல்லக்கூடியவர், பல பேருக்கு பயிற்சி சொல்லி கொடுப்பவர். அவருக்கு வந்து இந்த என்ன சொல்ல மாரடைப்பு ஏற்பட்டு அங்கேயே உயிரிழந்திருக்கிறார். அதுவும் அங்க செய்யும் போது இல்லை, அவர் மயக்க நிலை ஏற்பட்டு ரெஃப்ரெஷ் ஆயிட்டு வெளியே வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு பாத்ரூம் போயிருக்காரு. அங்கேயே அவரும் மயங்கி விழுந்து இறந்து போயிருக்கிறாரு. அவர் வந்து ஸ்டேஜ் ஏறுறதுக்காக தன்னுடைய உடம்பை வந்து பக்கபலமா ரெடி பண்ணியிருக்கிறாங்க. இதுல இருந்து என்ன தெரிகிறதுனா, இவர் வந்து அதாவது நம்மளுடைய அந்த மகதீர் முகமது முப்பத்தி ஐந்து வயதான நபர் வந்து ரொம்ப சின்ன வயசுங்க. இவர் இறந்ததுக்கான முழுக்க முழுக்க காரணம் அவருடைய அந்த உடற்பயிற்சி சரியான ஒரு ட்ரைனிங் இல்லாததான். ஆக்ரோஷமா யாருமே அந்த அந்த ஒரு ஒர்க் அவுட்டை அப்படி பண்றதுக்கான ஒரு தருணம் இருக்காது. ஏன்னா அந்த ஒர்க் அவுட் பொறுமையா ரிலாக்ஸா மூச்சு இழுத்து மூச்சு விட்டு தான் பண்ணுவாங்களே தவிர அவர் ஆக்ரோஷமா போட்டு உள்ள போட்டு வெளியே எடுத்திருக்கிறாரு. ஸோ இதுவே அவருக்கு மிகப்பெரிய ஒரு ஆபத்தாக விளை விளைஞ்சிருக்குது. ஸோ ஒரு இயற்கைக்கு முறும்பாக எந்த ஒரு செயலையும் செய்வது மிகப்பெரிய ஒரு தவறு தான். இதுல புரோட்டீன் பவுடர் வேற, ஸ்டெராய்டு வேற. புரோட்டீன் பவுடர் எதுக்குன்னா தன்னுடைய உடம்புல வந்து போதிய பலம் இல்லாத காரணத்தால் அதை எடுத்து கூட தன்னுடைய உடம்புல கட்ஸ் வர வைக்கிறதுக்காக அதை பயன்படுத்துவாங்க. ஸ்டெராய்டு வந்து நரம்பெல்லாம் வெளியே தரணும், புடைச்சிக்கிட்டு வெளியே வரணும், பாடி பில்டர் ஆகணும் அப்படின்றவங்க வந்து அந்த அந்த ஒரு ஸ்டெராய்டை யூஸ் பண்ணுவாங்க. அதுல ஓவர் டோஸ் ஆனா கூட இறப்பதற்கான மிகப்பெரிய ஒரு வாய்ப்பு இருக்கிறது. இவர் ஆல்ரெடி ஒரு gym பயிற்சியாளர், ஆல்ரெடி பண்ணியிருப்பாரு. ஆனால் ஏன் இவருக்கு இந்த மாதிரி ஆகுது? ஒருவேளை கொரோனால போ கொரோனாவுக்கு பின்புதான் இந்த ஒரு மரணங்கள் ஜிம்ல ஏற்படுகிறது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வதந்திகள் கிளம்பி இருக்கு. ஒருவேளை அந்த ஊசியினுடைய பக்க விளைவு இந்த காலகட்டத்தை தாண்டி நமக்கு ஏற்படுகிறதோ அப்படின்ற ஒரு யதார்த்த பேச்சுகளும் விமர்சனங்களும் வதந்திகளும் கிளம்பி கொண்டிருக்கிறது. ஸோ அவர் எந்த வகையில இறந்து இறந்திருப்பாருன்னா, மூச்சு விடாமல் தொடர்ந்து செய்ததால் மாரடைப்பு ஏற்பட்டு கூட இறந்திருக்கலாம். ஆகையால் ஒரு மனிதன் குறைந்தபட்ச வேலை நேரமே எட்டு மணி நேரம் நேரமாக தான் வேலை அந்த பணி நேரத்திலேயே நியமிக்கிறாங்க. ஸோ அதனால ஜிம்ல மட்டுமே ஒரு மூணு மணி நேரம் தொடர்ந்து பயிற்சி செஞ்சிருக்கிறாரு. ரொம்ப ஆக்ரோஷமா செஞ்சிருக்கிறாரு. அவருடைய உடம்பு பார்த்தால் தெரிஞ்சிருக்கும், ரொம்ப கொஞ்சம் குண்டா இருக்கிறாரு. அதை குறைப்பதற்காக கூட நம்ம வெறி கொண்டு ஒர்க் அவுட் பண்ணலாம், ஒரு இன்ஸ்பிரேஷன்ல ஒர்க் அவுட் பண்ணலாம்னு சொல்லிட்டு மூணு மணி நேரம் கூட அந்த இடத்துல ஒர்க் அவுட் பண்ணிருக்கலாம். அது கூட ஒரு காரணமாக அமைந்திருக்கலாம். இயற்கைக்கு முறும்பாக ஒரு உடம்பை வந்து கட்டமைக்க கூடாது. நம்மளுடைய உடம்பு என்னவோ அதை போதிய அளவுக்கு மட்டும்தான் பயிற்சி செய்யணுமே தவிர அதுவும் அளவுக்கு மீறினால் அமுதமும் நஞ்சுன்ற மாதிரி தொடர்ந்து அதுலேயே இப்போ அதிகமா புரோட்டீன் பவுடர் எடுக்கிறது, அது அதிகமா ஸ்டெராய்டு யூஸ் பண்றது, அதிகமா வந்து பயிற்சி செய்யறது, ஸோ இதெல்லாம் வந்து அதிகமா நம்ம டயட் இருக்கலாம் இருக்கலான்ட்டு சாப்பிடாம இருக்கிறது, அதுவும் சாப்பிடாம இருந்தா கிட்னி ஃபெயிலியர் ஆகும், தண்ணி குடிக்காம இருக்கிறது, இதெல்லாம் வந்து ரொம்ப மிகப்பெரிய ஒரு ஆபத்து. இயற்கைக்கு முரம்பாக ஒரு உடலை கட்டமைப்பது நம்ம அதுவும் இயற்கைக்கு மாறாதான் அமையும். நம்மளுடைய உடம்பு சாதாரணமா இருந்தாலே இந்த பூமியில நிலைக்கும். ஆனா இயற்கைக்கு முரம்பா இரும்பை கொண்டு அடக்கி கட்டி ஒரு பக்கம் முறுக்கு முறுக்காக வர வைக்க வர வைக்க வேண்டும் என்ற எண்ணம் வந்து ரொம்ப தவறானது. அதுக்காக தான் யோகா போன்ற அந்த மாதிரி அமை அந்த ஒரு செயல்கள் எல்லாமே வந்து உடம்புக்கு ஆரோக்கியமானது. ஸோ இது வந்து ரொம்ப கட்டுப்படுத்தி நாம இந்த உடலை வருத்தி இந்த மாதிரி ஒரு தக்க வச்சு செய்யணுன்றது யாருக்குமே அவசியம் இல்லை. முடிந்த அளவிற்கு நம் உடலுக்கு ஏற்றவாறு பயிற்சி செய்துவிட்டு அதோட ஒதுங்கிறதா நமக்கு நல்லது. ஆனால் இந்த பலியில் மிகப்பெரிய ஒரு சந்தேகமாக எழுந்து கொண்டிருப்பது என்னன்னா, இது வந்து டயட் காரணமா, இல்லை தண்ணி குடிக்காதது காரணமா, இல்லை ஓவர் ஸ்டெராய்டா, ஒரு பக்கம் மூச்சு விடாமல் செய்ததா, இல்லை டயட் காரணமா, இல்லை புரோட்டீன் பவுடர் காரணமா என்ற வினாவிற்கு பதில் தெரியாமல் எல்லாருமே முடித்து முடித்து கொண்டிருக்கிறார்கள். ஸோ இதுதான் உண்மை. பயிற்சி செய்யும் போது ரொம்ப கவனத்துடன் செய்ய வேண்டும். நன்றி, வணக்கம்.